சனி பெயர்ச்சி, நம்ம சனி பெயர்ச்சி பத்தி நிறைய பேசிட்டோம். ஆனா இப்போ பேச போறது ஒரு வித்தியாசமான தலைப்பு. சனி பெயர்ச்சியை மீண்டும் எடுக்கிறோம். என்ன சார் அதான் ரொம்ப பேசிட்டீங்களே, விட்டுருங்களேன் அப்படின்னு கேட்கலாம். சுச்சோ, நான் அப்படி பேச விரும்பல. இந்த சனி நம்ம கிட்ட எப்படி விளையாட போறார் அப்படிங்கிறது, நாம எப்படி சனி கிட்ட விளையாட போறோமோ அப்படிதான் சனி நம்ம கிட்ட விளையாட போறார். ஓகேவா? அப்ப சனி நம்ம கிட்ட விளையாடாம இருக்க என்னென்ன செய்யணும்? அதாவது ஒரு பக்கம் திருக்கணித பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடந்துட்டுங்கிறாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கக்காரவங்க கவலைப்படாத, இப்ப சனி பெயர்ச்சி இல்லைங்கிறாங்க. திருக்கணித பஞ்சாங்கக்காரவங்க என்ன சொல்றாங்க, நீ சந்தோஷமாயிரு, சனி பெயர்ச்சி இப்போ அப்படிங்கிறாங்க. எந்த பஞ்சாங்கத்தை பார்க்கறதுங்கிறத விட சனிக்கு என்ன பிடிக்கும், சனிக்கு என்ன பிடிக்காது, அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளிலிருந்து அப்படி நடக்க ஆரம்பிச்சா அது அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், ஏழரை சனியா இருக்கட்டும், நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பார்க்கலாமா? சனிக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழணும், இதை பத்தி தான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். தொடர்ந்து பாருங்க. தனுசு ராசி அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். நாலாவது இடம் அர்த்தாஷ்டம சனி. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கூகுள் மேப்ல போட்டுட்டு ஊருக்கு போவோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, அது ஒரு ஊருக்கு போறதுக்கு வழிகாட்டும். நீங்க பகல்ல போனா கூட பரவாயில்ல, எங்கேயாவது தப்பா ரூட்டு போயிட்டீங்கன்னா திருப்பி வந்துக்கலாம். ராத்திரில போனீங்கன்னா இப்ப கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, கேரளாவில் பார்த்தீங்களா யாரோ ஒருத்தவங்க வண்டியில போய் ஆத்துல விழுந்துட்டாங்க அப்படின்னு. ஆமா, இந்த மேப்பை போட்டுக்கிட்டு போக முடியாது. அப்ப நீங்க ஏதாவது ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இது நடத்தி போடலான்னு ஒரு எண்ணத்துல நீங்க அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது தனுசு ராசிக்காரவங்க உங்க ஜம்பம் பலிக்காது, ஆட்டத்தை மாத்திடுவார். எப்பயுமே ரெண்டு ஐடியா வச்சுங்க. சனி அதை தான் சொல்லி கொடுக்குறார் உங்களுக்கு. என்ன சொல்றாரு? நாலாம் வீட்டிற்கு சனி வந்திருக்கிறது. 2 ஐடியா, என்னைக்குமே ரெண்டு ஐடியா இருக்கணும், ஒரே வழியில போகக்கூடாது. சனியை வழி தனி வழின்னு போட்டிருக்கோம். ஆனாலும் சனி என்ன நினைக்கிறாரு, ரெண்டு ஆப்ஷன் வச்சுக்கோ, இது இல்லைன்னா அது, அப்படி இல்லைன்னா இப்படி, அந்த பிளான் இருக்கணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, யாராவது ஒண்ணு சொல்றாங்கன்னா அதை இப்ப நம்ப கூடாது. செவி வழி செய்தியை நாலாம் இடத்திற்கு சனி வரும் இந்த வந்திருக்கிற இந்த நேரத்துல நம்பாதீங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு செய்யுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மாற்றத்தை கொடுக்குவார். இப்ப எப்படின்னா, ஒரு 2 கிலோமீட்டருக்கு நம்ம வந்து ஒரு மேப்பை போட்டாச்சு, ஒரு 2 கிலோமீட்டர் வச்சுப்போமே, ஒரு அரை கிலோமீட்டர் போனோடனே திருப்பி செக் பண்ணிக்கணும்.
அப்பதான் நம்ம அந்த எல்லையை கரெக்டா போக முடியும். எந்த செக்கும் இல்லாம நம்ம மேப்பை போட்டு விட்டு பேசிக்கிட்டே போனோம்னா போய் ஆத்துல விழ வேண்டியதுதான். இதுதான். அப்ப அதனாலதான் அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது எல்லாருமே ஆல்மோஸ்ட் என்னன்னா அப்டேட்ல இருக்கணும். இது ஒண்ணு. அப்பப்ப நம்மளை மாத்திக்கணும், நம்ம போற பயணத்தை இது பண்ணிக்கணும். இது நீங்க ஒரு கடன் வாங்க போறீங்க அப்படின்னா, ஏதாவது நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன் சார், கடன் வாங்கலாமா? யோசிங்க தனுசு ராசிக்காரர்களே. நீங்க கடனை கொடுத்துருவோம், திருப்பி உங்களால அடைக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் இப்போதைக்கு பிசினஸ் எல்லாம் ஆரம்பிக்காதீங்க. பணத்தை முதலீடு போடுறதுல ரொம்ப கவனமா இருங்க. ரெண்டாவது, புதிய வழி கிடைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு ஏதாவது பிளானிங் போடாதீங்க. அப்பட்டமா சொல்ற, ஆபத்தான வழியை போய் மாட்டிப்பீங்க. இதுதான் நல்லா தானே போகுது வண்டி, ஏன் அதுல ஒரு கெட்ட வழி நம்ம தேர்ந்தெடுப்பான? வேண்டாம். ரெண்டு. மூணாவது விஷயம், அர்த்தாஷ்டம சனியில சனியோடைய பிளான் என்ன? நீங்க எந்த இடத்துக்கு போகணுமோ அன்னைக்கு முடிவு பண்ணுங்க, கரெக்டா போயிடலாம். நம்ம முதல்ல சொன்னா கூகுள் மேப்ல பாத்தீங்கன்னா கார் போறதுக்கு தான் நம்ம போடுவோம், அது டூ வீலர் போறதுக்கு தான் வழிகாட்டியிருக்கும். அங்க டூ வீலர் போற மாதிரி தான் இருக்கும், அதுக்குள்ள அந்த கார் போகாது. இப்ப அதே தான் உங்களால முடியுமான்னு கேட்டா உங்களுடைய பிளானிங்ல நீங்க வளர்ந்துருக்கீங்க, அது கூகுளுக்கு தெரியாதுல்ல நீங்க வளர்ந்துருக்கீங்களா வளரலையான்னு. அதனால சனி பகவானுடைய நோக்கம் 4ஆம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி. உங்க பிளானை ரொம்ப பக்குவமா போடுங்க, பார்த்து போடுங்க, அதுதான் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இது முதல் விஷயம். அதுக்குதான் ரெண்டு பிளான் வச்சிங்க, ரொம்ப பெஸ்டா இருக்கும். இது நடக்கலைனாலும் அதை வச்சுக்கலாம், அது நடக்கலைனாலும் இதை செய்யலாம். மூணாவது, இந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு உருவாக்கக்கூடிய விஷயம், ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும். அதனால ஏதாவது பெஸ்டா யோசிச்சிங்கன்னா உங்களால ஒரு விஷயத்தை சக்சஸ், மைண்டை வந்து என்ன பண்ணுவாங்க, டெவலப் பண்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த அது அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டோ எடுப்பாங்க. போட்டோ எடுத்தோடனே போட்டோக்காரர் சொல்லுவார் டெவலப் பண்ணணும் அப்படின்னுவார். அப்படின்னா என்ன, கருப்பா இருக்கும் போட்டோ, அதை போய் டெவலப்மெண்ட் ரூமுக்கு உள்ள போயிட்டு வந்தாருன்னா போட்டோ தெளிவா இருக்கும், கலரா இருக்கும். பார்த்துருக்கீங்கல்ல? அதே மாதிரி தான் இப்போ உங்க டைமிங் படி நீங்க கொஞ்சம் ஹார்டா ரிஸ்க் எடுக்கிற டைம், டெவலப் பண்ற டைம். அதனால இந்த நேரத்துல 3 விஷயம் பண்ணுங்க. ஒண்ணு, யாரையும் நம்பாதீங்க. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. புது பிளான் போடுறத 1க்கு 2 தடவை யோசனை பண்ணி ஜாதகத்தை ஒரு தடவை எடுத்து பார்த்து அது செய்யலாமா, இந்த நேரம் நம்மளால முடியுமான்னு உங்க மனக்கணக்கெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு ஜோதிட கணக்கை நம்புறது தான் நல்லது தனுசு ராசிக்கு. இது பேஸ்மெண்ட் டைம் தான், பேஸ்மெண்ட்ல தான் இப்ப நமக்கு வாழ்க்கை இருக்கு. உயர்ந்த நிலையை போவதற்கு இன்னும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய நேரம். இதை நான் சொல்லல, சனி சொல்றார். அகலக்கால் வைக்காதீங்க அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களேன்னு தனுசு ராசிக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். அகலக்கால் மட்டும் வைக்காம நார்மலா போனா நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
எந்த விதத்திலையும் கெடுதல் இல்லை. முக்கியமா தாய் உறவு, அம்மா வழி உறவுகள், அம்மா இவர்கள் உடல் நலத்தில் கவனம் தேவை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியாம போகும், அம்மா வழி உறவுகளுக்கு சில சிரமங்கள் ஏற்படும். அப்ப என்னன்னா கூடுதலாக அவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டிய நேரம். இதையும் இந்த சனி பகவானுடைய நோக்கம் இதுதான். எப்பயுமே எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், நம்ம எப்படி லைஃப்ல பணங்காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இந்த கிரகங்களோட மாற்றத்துல. அதை பத்தி நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோல கொடுக்க போறேன், நீங்க அதை பார்க்கலாம். எந்தெந்த கிரகங்களுக்கு என்னென்ன உறவுகள் சம்பந்தமா இருக்குன்னு சொல்லுவேன். அதனாலதான் நிறைய நேரங்கள்ல உறவுகள் வந்து நமக்கு மைனஸ் ஆகுது. நல்லா இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை வரும் பார்த்திருக்கீங்களா? ஏன்னா அந்த கிரகத்தை புரிஞ்சுக்க மாட்டோம். நம்ம பணம் பணம் பணம்னு இருந்துருவோம், அப்போ உறவு போயிடும். இப்ப தனுசு ராசிக்காரவங்களுக்கு தாயார் நிலைகளை ஆராய வேண்டும். பேஸ்மெண்ட்னு நான் சொன்னேன், நம்ம எங்கேருந்து வந்தோம்? அம்மா சுமந்ததுனால நம்ம வந்தோம். இந்த அம்மா வகை அம்மா வழிகளை இப்ப பார்த்துதான் ஆகணும். அப்பதான் நமக்கு செழிப்பு ஏற்படும், சிறப்பு ஏற்படும். ஆக இந்த ரெண்டு உங்களுக்கு பொறுப்பு கொடுக்கிறார் பகவான். ஒண்ணு, நீங்க கூகுள் மேப்பை நம்பி போகக்கூடாது. அப்பப்ப நீங்க பிளான் போட்டு ஆராய்ஞ்சு தான் போகணும். அதான் வெற்றியை கொடுக்கும். ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு வச்சிங்க. தாய் வழி உறவுகளை தாயாரை நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா அவர்கள் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னா கூட அதுல ஏதோ நமக்கு ஒரு ஹைலைட் இருக்கும். அதனால நீங்க ஒரு இடத்துல இருந்துகிட்டே நீங்க சக்சஸ் பண்ண முடியும். அப்படி ஒரு நேரம் தான். ஆனா நாம தான் தவறுதலாக பிளானை போடுற வாய்ப்பு இருக்கு. பிளானை பார்த்து போடுங்க, சக்சஸ் ஆவீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் தனுசு ராசி நேயர்களே.